ஞானகுரு அவர்கள் இந்த உபதேசத்திலே துருவ நட்சத்திரத்தினுடைய வியூகத்திற்குள் நம்முடைய நினைவுகள் உணர்வுகள் செல்ல வேண்டும் என்பதை மைய கருத்தாக வைத்து உபதேசிக்கின்றார்கள். தங்கு தடையின்றி அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை நமக்குள் பெருக்க வேண்டும் என்றும் உணர்த்துகின்றார்கள். என்றால் அகஸ்தியன் துருவனாகி துருவ மகர்ஷியாகி துருவ நட்சத்திரமாக ஆகி அவன் ஒளிநிலை அடைந்தான். அவன் பெற்றது போன்று நாமும் உயர்ந்த நிலை பெற முடியும். அதையெல்லாம் உணரும் விதமாக மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவர் பல காடு மேலெல்லாம் எம்மை அலையச் செய்தார். இயற்கையின் சூழ்நிலைகள் எப்படி மாறுகின்றது, தாவர இனங்கள் எப்படி மாறுகின்றது, வலுவான தாவர இனங்களின் மனத்தை கண்டபின் மற்ற வலுவற்ற தாவரங்களுடைய மனங்கள் எப்படி அஞ்சி ஓடுகின்றது, ஓடிய உணர்வுகள் மற்றொன்றுடன் மோதி கலந்து புது புது வித்துகளாக எப்படி உருவாகின்றது, விஷத்தன்மையும் வளர்கின்றது, விஷமற்ற உணர்வுகளும் வளர்கின்றது, அது எல்லாம் எப்படி என்று காட்டினார் குருநாதர். ஆக தாவர இனங்கள் எப்படியோ அதை போல்தான் ஒவ்வொரு நாளும் நாம் நுகர்கள் நுகரும் உணர்வுகள் எத்தனையோ வகையான உணர்வுகளாக உடலுக்குள் சென்று அது தொடர்ந்து நம்மை இயக்கி விடுகின்றது. உயிரிலே பட்டால் குருட்சேத்திர போர், உடலுக்குள் சென்றால் மகாபாரத போர். உதாரணமாக வேதனை அதிகமாகிவிட்டால் உடலுக்குள் கடும் போராகி மகாபாரத போராக மாறுகின்றது. எனவே எத்தனையோ செய்திகளை கேட்கின்றோம், எத்தனையோ விதமான பதிவுகள் உண்டு, நல்லதும் உண்டு, வேதனைகளும் உண்டு, எத்தனை நிலைகள் உண்டு. ஆனால் வேதனையின் கணக்கு அதிகரித்து விட்டால் கலக்கமும் சஞ்சலமும் வெறுப்பும் வேதனையும் கொதிப்படையும் தன்மையுமாகி நம்மை சீரற்ற நிலைகளாக ஆக்கிவிடுகின்றது. ஆனால் உற்று பார்த்து கண்களால் கவரப்படும் பொழுது எதை கவர்ந்தமோ உயிரிலே படும் பொழுது கண்ணன் சங்கநாதம் ஊதிய பின் குருட்சேத்திர போர். கண்கள் கவர்ந்தது உயிரிலே பட்ட பின் நாதங்கள், அதாவது உடலுக்குள் உணர்ச்சிகளாக அது இயக்கத் தொடங்குகிறது. நல்லது என்றால் மகிழ்ச்சி அடைகின்றது, தீமை என்றால் குருட்சேத்திர போராக நல்ல உணர்வுக்கும் நாம் நுகர்ந்ததுக்கும் உங்கள் உயிரிலே போர் நடக்கின்றது. தீமை என்றாலும் அது உடலுக்குள் புகுந்து விடுகின்றது. உடலுக்குள் சென்ற பின் கண்ணன் வெண்ணையை திருடுகின்றான். இந்த வலுவான உணர்வுகள் அனைத்தையும் நம் உடலுக்குள் இருக்கும் அணுக்களுக்குள் சேர்த்து விடுகின்றது இதே கண்கள் தான். அந்த வெண்ணையை திருடிய பின் எதனுடைய உணர்வு அதிகமோ உடலை விட்டு சென்றால் அதனுடைய ஈர்ப்பிற்குள் அழைத்து சென்று விடுகின்றது உயிர். அதாவது கண்கள் தான் கூர்மை. அர்ஜுனன், அதாவது அர்ஜுனன் என்பது வலிமை, எதையும் கூர்மையாக தாக்கும் வலிமை பெற்றது. அந்த உணர்வுடன் தான் உடலை விட்டு வெளியிலே செல்லுகின்றது. அர்ஜுனனுக்கு கண்ணன் சாரதியாக இருந்து வழி நடத்துகின்றான். உடலுக்குள் நாம் நுகர்ந்த உணர்வுகளின் வலிமை கொண்டு அதை விளைய வைத்து அடுத்த உடலுக்குள் அதை அழைத்துச் செல்கின்றது என்று காவியங்கள் நமக்கு தெளிவாக உண்மைகளை உணர்த்துகின்றது. அதனால்தான் கீதாச்சாரத்திலே வியூகத்தை தகர்த்து அதனுள் சென்று நீ அதுவாக ஆகு என்று கண்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசிக்கின்றான். இதன் உணர்வோ அதனுடைய வலிமைக்கொப்ப அதனுடைய எல்லையை அடையும் நிலை வருகின்றது. ஏன்னா இதையெல்லாம் காவிய தொடர்களாக தொகுப்புகளாக நமக்கு கொடுத்துள்ளார்கள். நம்முடைய நினைவாற்றல் துருவ நட்சத்திரத்தின்பால் சென்று துருவ நட்சத்திரத்தின் உணர்வை மீண்டும் மீண்டும் கவர்ந்து நம்முடைய கண்களில் கண்களில் உள்ள கருமணிகளில் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேராற்றலை சேர்த்து அந்த கருமணி வழி உடல் முழுவதும் அருள் சக்திகளை பரவச் செய்து அந்த துருவ நட்சத்திரத்தினுடைய வியூகத்திலே நம்முடைய நினைவாற்றல் சென்று அதை நமக்குள் பெருக்கி இந்த உடலுக்குள் அதை வீரியமாக வலுவாக்கி இந்த உடலுக்கு பின் அங்கே கண்ணன் அர்ஜுனனுக்கு சாரதியாக அமைந்தான் என்று சொல்வது போன்று நமது கண்கள் துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் வலிமையான பின் அதனுடைய ஈர்ப்போட்டத்திற்கு நம்மை அழைத்துச் சென்று சப்தரிஷி மண்டலங்களுடன் இணையச் செய்யும். ஆகவே நம்முடைய வியூகம் துருவ நட்சத்திரத்தின்பால் நம்முடைய நினைவுகள் செல்ல வேண்டும். கண்களில் இருந்து, கண்கள் கருமணியில் இருந்து அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் வலுவாக்க வேண்டும். அதன் வழி அந்த வியூகத்திற்குள் நாம் புகுந்து அதனுடைய எல்லையை நாம் அடைய முடியும் என்பதுதான் இந்த உபதேசத்தினுடைய உட்பொருளாகும்.